சமீபத்தில் மதுரை மாநகராட்சியில் 250 கோடிக்கு மேற்பட்ட ஒரு மெகா ஊழல் நடந்திருக்கிறது. உள்ளாட்சியில் நல்லாட்சியா அல்லது இந்த குடும்ப ஆட்சியின் கோர காட்சியா என்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் மதுரை மாநகராட்சியில் ஏற்பட்ட இந்த ஊழலை பற்றி பார்ப்போம். சென்னை, கோவைக்கு அடுத்து மூன்றாவது பெரிய மாநகராட்சி மதுரை மாநகராட்சி. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களை கொண்ட மாநகராட்சி. அதிலும் கமர்ஷியல் பில்டிங் அந்த கேட்டகரியில் வரக்கூடிய 3 லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டிடங்களை கொண்ட மாநகராட்சி மதுரை மாநகராட்சி. 5 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 2021 இந்த உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்ட பிறகு திமுக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களிடம் ஒரு பொய்யான வெற்றியை பெற்று இந்த மாநகராட்சியில் கடந்த இந்த 4 வருடத்தில் மிகப்பெரிய ஊழலை அரங்கேற்றி இருக்கிறார்கள். தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த பிரச்சனையை திசை திருப்பும் வண்ணமாக 5 மண்டல செயலாளர் தலைவர்களையும் ராஜினாமா செய்ய அறிவுறுத்தியிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை நாளிதழ்களில் பரப்பி மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார்கள். உண்மையில் என்ன செய்ய வேண்டும்? இவ்வளவு பெரிய ஊழல் செய்த அதிகாரிகள் 8 பேரை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். அதற்கு முனைப்பாக இருந்த யார் அந்த சார், யார் இந்த ஊழலுக்கு தூன்றுகோலாக இருந்தவர்கள், அவர்களை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் முழு மாநகராட்சியையே கலைத்து இருக்க வேண்டும். இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திமுகவின் கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். அதை செய்யாமல் அவர்களை ராஜினாமா செய்ய வைத்து நாடகமாடி இருக்கிறார் இன்றைய முதலமைச்சர். இந்த தவறு எப்படி நடக்கிறது என்று பார்த்தால், சாகா ஹுசேன் என்ற ஒரு தற்காலிக பணியாளர், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் IT wing பொறுப்பாளராக கூட இருக்கிறார். இப்படி பல்வேறு நபர்கள் திமுகவின் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டு இவர்களுக்கு மாலை 6 மணிக்கு மேலே இந்த கணினிகள் எல்லாம், இந்த மாநகராட்சிக்கூட கணினிகள் இவர்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடுது. சமீபத்தில் செய்தித்தாள்களில் பார்த்தோம், பல்வேறு நிலையில் பாஸ்வேர்டு இருக்கிறது. அந்த கணக்குகளை இது பண்ணுறதுக்காக, காப்பாற்றுவதற்காக, பாதுகாப்பதற்காக அந்த பாஸ்வேர்டுகளை இவர்கள் திருட்டுத்தனமாக பயன்படுத்தி இருப்பது தெரிய வருகிறது. இதனை முன்னாள் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இதை ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக எடுத்து சென்று அதன் அடிப்படையில் விசாரணை செய்து அதில் இவங்களுக்கெல்லாம் அதற்கான சான்றுகள் இருக்கிறது என்று கண்டுபிடித்த பிறகுதான் இந்த நடவடிக்கைகளை தொடங்குகிறார்கள். இந்த நேரம் பார்த்து அதற்கான பொறுப்பு அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் மதுரைக்கு வந்து விசாரணை செய்வதாகவும், இங்கே இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் அதற்கு கூட இருந்து விசாரணை செய்து அவர்களை ராஜினாமா செய்ய அறிவுறுத்தியதாக, முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக ஒரு நாடகத்தை ஆடுகிறார்கள். இது உதாரணத்துக்கு என்னிடம் இப்போ ஒரு சான்று இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பெயர் வேண்டாம், அசஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 115/67/902224. இப்படி ஒரு மாநகராட்சியோட ஒரு இது இருக்கிறது ரிசிப்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா அதற்கான வரி விதிச்சிருப்பாங்க. 10 லட்சம் ரூபா. இது ஒன்று. அதே பெயர், அதே அசஸ்மெண்ட் நம்பர் 115/67/ அதே நம்பர் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா. இது திருத்தப்பட்ட ஒரு ரிசிப்ட்டு. அப்போ என்ன செய்கிறாங்க இவங்க? மக்களுக்கு வரி உயர்வு, எல்லா அத்தியாவசிய பொருட்களையும் இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் விலை உயர்த்தி விட்டது. குப்பைக்கு கூட வரி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு கூட, நாய் பூனைகளுக்கு கூட இவங்க அதுக்கு வரி விதித்து மக்களுடைய அந்த எதிர்ப்புக்கு பிறகு அதை தற்காலிகமாக தள்ளி வைத்திருக்கிறார்கள். இப்போ என்ன செய்கிறாங்க, கமர்ஷியல் பில்டிங்க்கு ரெசிடென்ஷியல் அப்படின்னு போட்டு அதில் தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்கில் ரெசிடென்ஷியல் ரெசிடென்ஸு அப்படின்ற ஒரு கணக்கு காமிச்சு இந்த வரி வைப்பை செய்திருக்கிறார்கள். அப்போ ஒரு 10 லட்ச ரூபா ஒரு வரி கட்ட வேண்டிய ஒருத்தர், 3 மாடி கொண்ட ஒரு கமர்ஷியல் பில்டிங் கொண்ட ஒருத்தர் 2 லட்ச ரூபா தான் கட்டுறாங்க. 8 லட்ச ரூபா அவங்களுக்கு சகாயம் பண்ணி தர்றாங்க. இதை எப்படி செய்வாங்க? சும்மா செய்வாங்களா? அப்போ அதற்கு அவங்க கையூட்டு பெற்றது செய்திருக்கிறார்கள். இதை தாண்டி இவங்க என்ன செய்கிறாங்க, எந்தெந்த கட்டடங்கள் எல்லாம் அந்த விதிகளுக்கு அப்பாற்பட்டு கட்டப்பட்டிருக்குது என்ற ஒரு லிஸ்ட்டை அவங்க நைட்டில் உட்காந்து தயார் பண்ணுறாங்க. அந்த தற்காலிக இந்த ஊழியர்கள் திமுகவில் நியமிக்கப்பட்ட இந்த மண்டல தலைவர்கள் உடந்தையாக இருக்கக்கூடிய இந்த இவங்கெல்லாம் தயார் செய்து அந்தந்த கட்டிட உரிமையாளர்களை அணுகி அவங்கள மிரட்டுறாங்க. மிரட்டி அதன் மூலமாக இவங்க பணம் சம்பாரிச்சிருக்கிறாங்க.
கடந்த இந்த 4 வருடம், இப்போ இந்த கடைசி வருடத்தை 5 வருடத்திற்கு இந்த நிதி இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க மதுரை மாநகராட்சின்னு பார்த்தா 6215 கோடிக்கான நிதிநிலை அறிக்கையை இவங்க தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த மாநகராட்சி மேயர் மாண்புமிகு இந்திராணி அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா? இந்த 6000 கோடி இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த இதுக்கு, இந்த மதுரை மாநகராட்சிக்கு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, என்னவெல்லாம் திட்டம் இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது என்று வெள்ளை அறிக்கை தர முடியுமா? மதுரையில் எங்கு பார்த்தாலும் குண்டும் குழியுமாக தான் சாலைகள் இருக்கின்றன. நெருக்கி 1540 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள ரோடுகள் இருக்கிறதாகத்தான் விஷயங்கள் இருக்குது, புள்ளி விவரங்களுக்கும் சொல்லுது. அதில் 1240 கிலோமீட்டர் வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகளாக மாநகராட்சிக்குள்ளெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படை கூற்றை சொல்கிறாங்க. அப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே குண்டும் குழியுமாகத்தான் இந்த சாலைகள் இருக்கின்றன. தண்ணீர் வசதி இல்லை, பாதாள சாக்கடை வசதி அதிமுக காலத்தில் தொடங்கப்பெற்று அதை வந்து நிறைவு பெறாமல் பாதியில் நிப்பாட்டியிருக்கிறாங்க. முல்லை பெரியார்லேருந்து கூட்டு குடிநீர் திட்டம் 1292 கோடியில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவரோட ஆட்சி காலத்தில் அம்மாவின் அரசு இருந்த பொழுது அவர் கொடுத்த அந்த திட்டத்தை இன்னும் செயல்படுத்தாமல் அவங்க முடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இதுவே 10 வருடம் அதிமுக ஆட்சி, அம்மாவின் ஆட்சி இருந்த பொழுதும், அம்மாவின் மறைவுக்கு பிறகு அம்மாவின் அரசு ஐயா எடப்பாடியார் தலைமையில் 4 வருடம் ஆட்சி நடத்திய பொழுதும் 6000 கோடிக்கு மேலே திட்டங்கள் மதுரைக்கு கொடுத்துருக்காங்க. மாண்பு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் வந்து சிறப்பு நிதியாக 250 கோடி மதுரை மாநகராட்சி ஒதுக்கி பணிகள் நடந்தது. ஐயா எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு 1000 கோடி, பாலங்களுக்கு 1000 கோடி, 50 கோடியில் வந்து 4 மாசி வீதிகள்லையும் அதற்கான சாலை வசதிகள், வைகை அணை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 தடுப்பணைகள், 300 கோடிக்கு அதை சுற்றி சுற்றுச்சாலைகள், இதெல்லாம் அமைத்து நிலத்தடி நீர் உயர்வதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையில் 500 அடி 600 அடிக்கு, இப்போ நல்லா நரிமேடு பகுதியிலேருந்து பேசிக்கிறேன், 600 700 அடிக்கு போனால் தான் தண்ணி கிடைக்கும். இன்றைக்கி 200 அடியில் 500 அடி இன்னும் மேலே தண்ணி இப்போ உயர்ந்து இருக்கிறது. இதற்கு காரணம் ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த இந்த தடுப்பணை திட்டம் தான். மாண்பு புரட்சித்தலைவி அம்மா அவர்களும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு வீட்டுக்கு அனுமதி பெறும் பொழுது அந்த வீடு கட்டுறதுக்கு மழைநீர் சேகரிப்பு அவசியம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த ரெண்டும் தான் வந்து இன்றைக்கி மதுரை மக்களை வந்து அவங்களுக்கு வாழ்வளித்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்திருந்த அவர் தொடங்கிய இந்த திட்டம் முல்லை பெரியார் கூட்டுக்குடிநீர் திட்டத்தை நேரம் செயல்படுத்தி இருந்தால் எவ்வளவு மக்களுக்கு வசதியாக இருந்திருக்கும். இப்படி வளர்ச்சி திட்டங்கள் எதையுமே செய்யாமல் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய உச்ச தலைமையும் சரி, ஏன்னா வந்து ஆட்சிக்கு வந்த 6 மாதத்தில் என்ன நிதி அமைச்சராக இருந்த மதுரையில் அமைச்சர் PTR Thiagarajan அவர்கள் என்ன சொல்கிறாரு, 30,000 கோடியை இவங்க வந்து எப்படி எங்கே மறைக்கிறது, எப்படி கணக்கு எழுதுறதுன்னு மகனும் மருமகனும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய ஆடியோ சமூக வலைதளத்தில் வந்தது. இப்போ 4 ஆண்டு காலத்தில் இது எத்தனை லட்சம் கோடியாக போயிருக்குன்னு தெரியல. அப்போ இதெல்லாம் வந்து இவங்க வந்து மக்களுக்கான எந்தவித ஒரு திட்டங்களையும் செயல்படுத்தாமல் இது எல்லாம் மூட்டை கட்டி, அப்போ அந்த 250 கோடி என்பது கூட உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. 6,000 கோடியில் மினிமம் 10% நீங்கள் வச்சிங்கன்னா கூட 600 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கிறது. பொதுவாக நம்ம சொல்லுவோம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு, சில பருக்கைகள் பதம், ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தா எல்லா மாநகராட்சியும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இந்த அரசில், இந்த திமுக அரசாங்கத்தில். பண்ணால் இன்னும் எல்லாத்துலேயும் இவங்க எவ்வளோ ஊழல் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும். அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது இவங்களுடைய தைரியம் என்ன? நம்ம இவ்வளவு பல லட்சம் கோடியை சம்பாரித்து வச்சுருக்கிறோம், அப்பாவி மக்களை அவங்களுக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் இலவசமாக தரோம்னு சொல்லி அதை ஒரு 30 மாதம் கடந்து அதற்கு பிறகு அவங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அதுக்கு தகுதி அடிப்படையை உருவாக்கி அதில் ஒரு நெருக்கி ஒரு ஒரு கோடி 1.25 கோடி மக்கள் அதில் கழித்து கொடுத்துருக்காங்க. இலவச பேருந்துன்னு சொல்லி மக்களுக்கு பயன்படாத நேரத்தில் அந்த பேருந்து ஒரு லிப்ஸ்டிக் தடம் மாதிரி ஒரு பேருந்தை விட்டுருக்குறாங்க. அதை வந்து மாண்புமிகு அந்த முன்ன அமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஓசி பஸ்ஸுன்றார். திமுக சேர்ந்த எந்த அமைச்சரும் இதெல்லாம் வந்து புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் விலையில்லா மிக்சி கிரைண்டர் அப்படின்னு அதுக்கு ஒரு ஒரு கௌரவமான ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. ஏன்னா இது யாருமே வந்து சொந்த பாக்கெட்லேருந்து யாரும் செய்யலைங்க. மக்களுடைய வரி பணத்தில் அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அதோட நிர்வாகம் செயல்படுத்துது. அப்போ வந்து விலையில்லா மிக்சி கிரைண்டர் என்று ஒரு உன்னதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஆனால் இந்த திமுக அமைச்சர்கள் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஓசி பஸ்ஸுன்றது. அதனால் இந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அது 2026 இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தன்னுடைய எழுச்சி பயணத்தை இப்போ தமிழ்நாடு முழுவதும் கோவையிலேருந்து தொடங்கி இப்போ விழுப்புரத்தில் இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மக்கள்கிட்ட இருந்து அமோகமான ஒரு வரவேற்பு இருக்கிறது அவருக்கு. மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், ஐயோ இந்த திமுக வீட்டுக்கு போனோம் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மிக மிக ஒரு விரக்தியில் இருக்கிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள். அப்போ வந்து இந்த திமுக ஆட்சியை 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து அந்த கூட்டணி பலத்தை நம்பியும் பணத்தை நம்பி இருக்கிறாங்க. பட் எவ்வளவோ பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள், பெரிய பெரிய ஆட்சிகள் எல்லாம் மக்கள் புரட்சியினால் சுக்குநூறாக உடைந்த நம்ம வரலாறுல பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம். அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த மதுரை மாநகராட்சியில் மக்களுக்கு எந்தவித திட்டங்களையும் கொண்டு வராமல் இவ்வளவு பெரிய ஒரு ஊழலை செய்து பணம் சம்பாதித்த இந்த கயவர்களை நிச்சயமாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
10 மாதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எடப்பாடி தலைமை ஐயா முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் நிச்சயம் தகுந்த நடவடிக்கை எடுப்பேன் என்று ஏற்கனவே அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இது நடந்தே தீரும். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த திமுக அரசாங்கம், இந்த திமுகவுடைய அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி விடாமல், இன்னைக்கு கூட மாண்புமிகு பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அறிவித்திருக்கிறார், பெண்களுக்கு 1500 ரூபாய் ஆட்சிக்கு வந்த உடனே தருவோம்னு சொல்லியிருக்கிறார். பத்திரிகையாளர்களுக்கு அவங்களுக்கு பட்டா தருவோம் இருக்காரு. இப்படி பல்வேறு திட்டங்களை அவருடைய பயணத்தில் அங்கங்கே மக்களை சந்திக்கக்கூடிய நேரங்களில் அவங்க சொல்லக்கூடிய அந்த கோரிக்கைகளை ஏற்று இந்த திமுக ஆட்சியில் நடந்த குறைகள் அவங்க சொல்கிறதெல்லாம் உள்வாங்கி அவர் அங்கே மக்களுக்கான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். தேர்தல் சந்திக்கும் பொழுது ஒரு முழுமையான ஒரு மக்களுக்கான வாக்குறுதியை வந்து திட்டத்தை அவர் அறிவிப்பார். மக்கள் இந்த திமுக அரசாங்கம் சொல்லக்கூடிய இந்த ஏமாற்று வேலையை நம்பாமல் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து சாமானிய மக்களின் முதல்வராக செயல்பட்டு கொரோனா காலகட்டத்தில் நம்மளை காத்திட்ட இன்னும் மாணவ செல்வங்கள் உங்களுக்கெல்லாம் மடிக்கணினி கொடுத்த அரசு அதிமுக அரசு. 54 லட்சம் பேருக்கு 54 லட்சம் பேருக்கு மடிக்கணினி மாணவர்களுக்கு கொடுத்துருக்கிறது அரசு. இந்த திமுக அரசு நிப்பாட்டிருச்சே. கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைனில் படித்தோம். அப்போ ஃபைனல் பரீட்சை வரும்பொழுது அந்த ஒரு பரீட்சையை மட்டும் மாணவர்களுடைய தகுதியை அவங்களுடைய அறிவாற்றலை நிர்ணயம் பண்ணாது என்ற ஒரு அடிப்படையில் சாமானியர்கள் முதல்வரான எடப்பாடி அன்னைக்கு என்ன செஞ்சார்? ஆல் பாஸ் கொடுத்தார். மாணவர்கள்லாம் கொண்டாடி ஆல் பாஸ் முதல்வர். இந்த திமுக அரசாங்கம் என்ன சொன்னாங்க? வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. அப்போ 5 வருஷத்தில் 50 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோன்னு கொடுத்தாங்களா? இல்லையே, ஏமாற்றிருக்காங்க. இன்றைக்கி போதை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி இருக்கிறாங்க. நீட்டு தேர்வை நாங்கள் ஒழிப்போம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஒரு 25 உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, டாஸ்மாக்கில் அப்போ வாட்டலுக்கு 10 ரூபா வச்சு பல லட்சம் கோடி முறைகேடு, இப்படி மக்கள் ரத்தத்தை வேர்வையை உறிஞ்சிய ஒரு அரசு திமுக அரசு. அதனால் மக்களை நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களுக்கான ஆட்சி, புரட்சி தலைவர் மாண்பு எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் போன்ற உன்னதமான திட்டம், மாண்பு புரட்சி அம்மா அவர்கள் கொண்டு வந்த எத்தனையோ நல்ல திட்டங்கள், குறிப்பாக பெண்மணிகளுக்கு அவங்க தொட்டில் முதல் அவங்க முதுமை வரைக்கும் எத்தனை திட்டங்கள் அறிவித்தார்கள். இவங்க என்ன பண்ணாங்க? திமுக அரசாங்கம் வந்து அம்மா உணவகத்தை மூடினாங்க. ஆனால் இந்த வெள்ளப்பெருக்கு வரும்பொழுது அதுதான் மக்களுக்கு பயன்பட்டது. அம்மா மருந்தகத்தை மூடுனாங்க, அம்மா மினி கிளினிக்கை மூடுனாங்க. இப்படி பல்வேறு நல்ல திட்டங்களை இந்த திமுக அரசு வந்து செயல்படுத்தாமல் தடுத்திருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் மனசில் உள்வாங்கி இவங்க வாக்கு கேட்க வரும்பொழுது அவர்களை விரட்ட வேண்டும். நீங்கள் வந்து வெற்றி சின்னமான இரட்டை இலையில் வரக்கூடிய 2026 உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்தி ஐயா எடப்பாடியார் அவர்களை மீண்டும் ஒரு முறை குடிமராமத்து திட்டம் தந்த ஒருத்தர், விவசாயிகளினுடைய வழி தெரிந்த ஒருத்தர், அதனால் அவரை வந்து நம்ம ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரும் நான் வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த 5 மண்டல தலைவர்கள் ராஜினாமா மற்றும் இதற்கான நடவடிக்கை அல்ல, இவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும். இதில் வந்து மேயர் தான் அவங்களுக்கான முழு சூப்பர்வைசர், ஹெட் யார்? மேயர். அவங்களை எப்படி விட்டுட்டாங்க? அப்போ மேயரும் இதில் வந்து உள்ளே வரணும். அவங்களையும் இதில் உள்ளே கொண்டு வந்து அவங்களும் விசாரிக்கப்பட வேண்டிய ஒருத்தர். அரசு அதிகாரிகளை பகடைக்காயாக இந்த அரசு பயன்படுத்துகிறது. இதுக்கெல்லாம் மேலே மதுரையில் 2 அமைச்சர் இருக்கிறாங்களே, மாநகரத்துக்கு ஒரு அமைச்சர், புறநகருக்கு ஒரு அமைச்சர், 2 அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இதில் அப்போ வந்து பங்கு இருக்குல்ல. அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்களை கண்ட்ரோல் பண்ணலைல்ல, இல்லை அவங்க உடனே இறந்தாங்களே, அதுக்கு அவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதற்கான பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார் KA. Nehru அவர்கள், அவரும் வந்து இதற்கு வந்து பதில் சொல்ல வேண்டும். அதனால் இந்த மாநகராட்சி கலைக்கப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுக்கெல்லாம் மேலே இந்த கூட்டணி கட்சியில் இருந்து வாயே திறக்காத மதுரையோட நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் இன்னைக்கு கூட அவர் எழுதிய ஒரு கதைக்கு இன்னைக்கு வந்து பெரிய விழா எடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த கதையே வந்து ஒரு திருட்டு அப்படின்றது படித்த இந்த கட்டுரையாளர்களுக்கெல்லாம் தெரியும், கதாசிரியர்களுக்கெல்லாம் தெரியும் இது. அப்படிப்பட்ட ஒருத்தர் மக்களை ஏமாற்றி மீண்டும் ஒரு முறை இந்த கூட்டணி பலத்தோடு அவர் ஜெயிச்சு இன்னைக்கு வந்து இந்த 3 வருஷமாக இப்போ மக்களை வந்து அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. இந்த மாநகராட்சி ஊழலை கண்டித்து, அதுவும் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு தோழர் அவர், அப்படி சொல்லிக்கிற ஒருத்தர் ஒரு கேள்வியை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எழுப்பவில்லை. மக்கள் இதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய இந்த தேர்தல் இந்த திமுக ஆட்சிக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.